பொன்னியின் செல்வன் புதுவெள்ளம் நாற்பத்தி ரெண்டாம் அத்தியாயம் நட்புக்கு அழகா வந்தியத்தேவனுடைய முதலாவது எண்ணம் எப்படியாவது கந்தமாறனை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் ஆனால் அவனை காப்பாற்றும் பிரயத்தனம் முதலில் செய்தால் அவனுடைய கதிதான் நமக்கும் ஏற்படும் ஆகையால் இந்த கொடூர காவலனை முதலில் சரிப்படுத்த வேண்டும் எனவே பாய்ந்து சென்றவன் காவலனுடைய கழுத்தில் தன்னுடைய ஒரு கையை சுற்றி வளைத்து கொண்டான் இன்னொரு கையால் தீவர்த்தியை தட்டிவிட்டான் தீவர்த்தி தரையில் விழுந்தது அதன் ஒளிப்பிழம்பு சுருங்கி புகை அதிகமாயிற்று காவலனுடைய கழுத்தை ஒரு இருக்கு இறுக்கி வந்தியத்தேவன் தன் பலத்தை பலத்தையெல்லாம் பிரயோகித்து அவனை கீழே தள்ளினான் காவலனுடைய தலை சுரங்க பாதையின் சுவரில் மோதியது அவன் கீழே விழுந்தான் வந்தியத்தேவன் தீவர்த்தியை எடுத்து கொண்டு அவன் அருகில் சென்று பார்த்தான் செத்தவனைப் போல் அவன் கிடந்தான் ஆயினும் முன் ஜாக்கிரதையுடன் அவன் அங்கவஸ்திரத்தை எடுத்து இரண்டு கையையும் சேர்த்து இறுக்கிக் கட்டினான் இவ்வளவையும் சில வினாடி நேரத்தில் செய்து விட்டு கந்தமாறனிடம் ஓடினான் அவன் முதுகில் குத்திய கத்தியுடன் பாதி உடம்பு சுரங்க பாதையிலும் பாதி உடல் வகையிலுமாக கிடப்பதைக் கண்டான் அவனுடைய வேலும் பக்கத்தில் விழுந்து கிடந்தது வந்தியத்தேவன் வகையில் சென்று கந்தமாறனை பிடித்து இழுத்து வகையேற்றினான் வேலையும் எடுத்து கொண்டான் உடனே கதவு தானாகவே மூடி கொண்டது சுவர் அந்த பெரும் இரகசியத்தை மறைத்து கொண்டு இருள் வடிவமாக ஓங்கி நின்றது ஓங்கி அடித்த காற்றிலிருந்து கோட்டைக்கு வவியே வந்தாகிவிட்டது என்பதை வந்தியத்தேவன் அறிந்து கொண்டான் அடர்ந்த மரங்களும் கோட்டை சுவர் கொத்தளங்களும் சந்திரனை மறைத்து கொண்டிருந்தபடியால் நிலா வகிச்சம் மிக மிக மங்களாக தெரிந்தது கந்தமாறனை தூக்கி வந்தியத்தேவன் தோளில் போட்டு கொண்டான் ஒரு கையில் கந்தமாறனின் வேலையும் எடுத்து கொண்டான் ஓர் அடி எடுத்து வைத்தான் சடசடவென்று மண் சரிந்து செங்குத்தாக கீழே விழும் உணர்ச்சி ஏற்பட்டது சட்டென்று வேலை ஊன்றி கொண்டு பெருமுயற்சி செய்து நின்றான் கீழே பார்த்தான் மரங்களும் கோட்டை சுவரும் அளித்த நிழலில் நீர் பிரவாகம் தெரிந்தது அதிவேகமாக பிரவாகம் சுழல்கள் சுழிகளுடன் சென்று கொண்டிருந்ததும் ஒருவாறு தெரிந்தது நல்ல வேளை கரணம் தப்பினால் மரணம் என்ற கதி நேரிட்டிருக்கலாம் கடவுள் காப்பாற்றினார் அந்த கொடும் பாதக காவலன் ஆனால் அவனை நொந்தி என்ன பயன் எஜமான் கட்டளையை தானே அவன் நிறைவேற்றியிருக்க வேண்டும் வாசற்படியில் முதுகில் குத்தி அப்படியே இந்த பள்ளப்புனல் வெள்ளத்தில் தள்ளிவிட உத்தேசித்திருக்க வேண்டும் நம்முடைய கால் இன்னும் சிறிது சறுக்கி விட்டிருந்தால் இரண்டு பேரும் இந்த ஆற்று மடுவில் விழுந்திருக்க நேர்ந்திருக்கும் நாம் ஒருவேளை தப்பி பிழைத்தாலும் கந்தமாறன் கதி அதோகதிதான் தஞ்சை கோட்டை சுவரை ஓரிடத்தில் வடவாறு நெருங்கி செல்வதாக வந்தியத்தேவன் அறிந்திருந்தான் இது வடவாறாகத்தான் இருக்க வேண்டும் வடவாற்றில் அதிக வெள்ளம் அப்போது இல்லையென்றாலும் இந்த கோட்டை ஓரத்தில் ஆழமான மடுவாக இருக்கலாம் யார் கண்டது வேலை தண்ணீரில் விட்டு ஆழம் பார்த்தான் வந்தியத்தேவன் வேல் முழுவதும் தண்ணீருக்குள் சென்று முழுகியும் தரை தட்டுப்படவில்லை ஆகா என்ன கொடூரமான பாதகர்கள் இவர்கள் அதை பற்றி யோசிக்க இது சமயமில்லை நாமும் தப்பி கந்தமாறனையும் தப்புவிக்கும் வழியை தேட வேண்டும் பிரவாகத்தின் ஓரமாகவே கால்கள் சறுக்கி விடாம கெட்டியாக அழுத்தி பாதங்களை வைத்து வந்தியத்தேவன் நடந்தான் தோளில் கந்தமாறனுடனும் கையில் அவனுடைய வேலுடனும் நடந்தான் கந்தமாறன் இரண்டு மூன்று தடவை முக்கி முனகியது அவனுடைய நண்பனுக்குத் தைரியத்தையும் மன உறுதியையும் அளித்தது கொஞ்ச தூரம் இப்படியே சென்ற பிறகு கோட்டை சுவர் விலகி அப்பால் சென்றது கரையோரத்தில் காடு தென்பட்டது கீழே முட்கள் நிறைய கிடந்தபடியால் கால் அடி வைப்பதும் கஷ்டமாயிருந்தது ஆகா இது என்ன ஒரு மரம் ஆற்றில் விழுந்து கிடக்கிறதே நல்ல உயரமான மரமாயிருந்திருக்க வேண்டும் வெள்ளம் அதனுடைய வேரை பறித்துவிட்டது போலும் பாதி ஆறு வரையில் விழுந்து கிடக்கிறது அதில் ஏறி தட்டு தடுமாறி நடந்தான் வெள்ளத்தின் வேகத்தில் மரம் அசைந்து கொண்டிருந்தது மரத்தின் கிளைகளும் இலைகளும் தண்ணீரில் அலைப்புண்டு தவித்தன காற்றோ அசாத்தியமாக அடித்துக் கொண்டிருந்தது மரத்தின் நுனிக்கு வந்ததும் வேலை விட்டு ஆழம் பார்த்தான் நல்ல வேளை முருகன் காப்பாற்றினார் இங்கே அவ்வளவு பள்ளமில்லை வந்தியத்தேவன் மரத்திலிருந்து நதியில் இறங்கி கடந்து சென்றான் அங்கங்கே பள்ளம் மேடுகளை சமாளித்துக் கொண்டு சென்றான் வெள்ளத்தின் வேகத்தையும் காற்றின் தீவிரத்தையும் தன் மன உறுதியினால் எதிர்த்து போராடிக் கொண்டு சென்றான் அவன் உடம்பு விடவிடவென்று சில சமயம் நடுங்கியது தோளில் கிடந்த கந்தமாறன் சில சமயம் நழுவி விழுந்துவிட பார்த்தான் இந்த அபாயங்களை எல்லாம் தப்பி வந்தியத்தேவன் அக்கறையை அடைந்தான் கொஞ்ச தூரம் இடுப்பு வரை நனைந்த துணியுடன் ஆஜானுபாகுவான கந்தமாறனுடைய கனமான உடலை தூக்கிக் கொண்டு தள்ளாடிச் சென்ற பிறகு மரநிழலில் சிறிது இடைவங்கி ஏற்பட்ட ஓரிடத்தில் கந்தமாறனை கீழே மெதுவாக வைத்தான் முதலில் சிறிது சிரம பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினான் அத்துடன் கந்தமாறனுடைய உடம்பில் இன்னும் உயிர் இருக்கிறதா என்பதை நிச்சயப்படுத்தி கொள்ள விரும்பினான் உயிரற்ற உடலை சுமந்து சென்று என்ன உபயோகம் அதை காட்டிலும் அக்காவலன் உத்தேசித்தது போல் வெள்ளத்திலேயே விட்டுவிட்டு செல்லலாம் இல்லை இல்லை உயிர் இருக்கிறது பெருமூச்சு வருகிறது நாடி வேகமாக அடித்துக் கொள்ளுகிறது நெஞ்சு விம்முகிறது இப்போது என்ன செய்யலாம் முதுகிலிருந்து கத்தியை எடுக்கலாமா எடுத்தால் இரத்தம் பீரிட்டு அடிக்கும் அதனால் உயிர் போனாலும் போய்விடும் காயத்துக்கு உடனே சிகிச்சை செய்து கட்டு கட்ட வேண்டும் ஒருவனாக செய்யக்கூடிய காரியமல்லவே வேறு யாரை உதவிக்கு தேடுவது சேந்தன் அமுதனுடைய நினைவு வந்தது அவனுடைய தோட்டமும் வீடும் வடவாற்றின் கரையிலேதான் இருக்கிறது இங்கே சமீபத்திலேயே இருக்கக்கூடும் எப்படியாவது சேந்தன் அமுதனுடைய வீட்டுக்கு தூக்கி கொண்டு போய் சேர்த்தால் கந்தமாறன் பிழைக்க வழியுண்டு ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் கந்தமாறனை மறுபடியும் தூக்க முயன்றபோது அவனுடைய கண்கள் திறந்திருப்பதைக் கண்டு வந்தியத்தேவன் வியப்பும் மகிழ்ச்சியும் கொண்டான் கந்தமாறா நான் யார் தெரிகிறதா என்று கேட்டான் தெரிகிறது நன்றாய் தெரிகிறது வல்லவரையவன் நீ உன்னைப்போல் அருமையான நண்பனை இருக்குமா மறக்கத்தான் முடியுமா பின்னால் நின்று முதுகிலே குத்தும் ஆப்தசினேகிதன் அல்லவா நீ என்றான் கந்தமாறன் வல்லவரையனை இந்த கடைசி வார்த்தைகள் சவுக்கினால் அடிப்பது போலிருந்தது ஐயோ நானா உன்னை பின்னாலிருந்து குத்தினேன் என்று ஆரம்பித்தவன் ஏதோ ஞாபகம் வந்து சட்டென்று நிறுகினான் நீ குத்தவில்லை உன் கத்தி என் முதுகை தடவிக் கொடுத்தது அடபாவி உனக்காக உனக்காகவல்லவா இந்த சுரங்க வழியில் அவசரமாக கிளம்பினேன் பழுவேட்டரையருடைய ஆட்கள் உன்னை பிடிப்பதற்குள் நான் பிடிப்பதற்காக விரைந்தேன் உன்னை யாரும் எந்தவித உபத்திரவமும் செய்யாமல் தடுப்பதற்காக ஓடி வந்தேன் உன்னை தேடி பிடித்து வந்து சின்ன பழுவேட்டரையரின் கோட்டை காவல் படையில் சேர்த்து விடுவதாக சபதம் கூறிவிட்டு வந்தேன் இப்படி உனக்கு நன்மை செய்ய நினைத்த நண்பனுக்கு நீ இவ்வாறு துரோகம் செய்துவிட்டாய் இதுதானா நட்புக்கு அழகு நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள என்று எத்தனை தடவை கையடித்து சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறோம் அவ்வளவையும் காற்றில் பறக்கும்படி விட்டுவிட்டாயே இந்த சோழ நாட்டு இராஜாங்கத்தில் நடக்கப் போகும் ஒரு பெரிய மாறுதலை பற்றியும் உனக்கு சொல்லி எச்சரிக்க எண்ணியிருந்தேனே அடாடா இனி இந்த உலகத்தில் யாரைத்தான் நம்புவது என்று சொல்லி கந்தமாறன் மறுபடியும் கண்களை மூடினான் இவ்வளவு அதிகமாகவும் ஆத்திரமாகவும் பேசியது அவனை மீண்டும் மூர்ச்சையடையும்படி வேண்டும் நம்புவதற்கு மனிதர்களா இல்லை பழுவேட்டரையர்களை நம்புவது என்று வந்தியத்தேவன் முணுமுணுத்தான் ஆயினும் அவனுடைய கண்களில் கண்ணீர் துளித்தது தான் சொல்ல எண்ணியதைச் சொல்லாமல் விட்டதே நல்லது என்று எண்ணிக்கொண்டான் கந்தமாறனுடைய உடலை மறுபடி தோளில் தூக்கிப் போட்டுக்கொண்டு நடக்கலுற்றான் இரவில் மலரும் பூக்களின் நறுமணம் குபீரென்று வந்தது சேந்தன் அமுதனுடைய வீடு சமீபத்தில்தான் இருக்க வேண்டும் என்று அவன் எண்ணியது வீண் போகவில்லை விரைவில் தோட்டம் வந்தது ஆனால் அந்த தோட்டம் முதலாவது நகல் பார்த்ததற்கும் இன்று பார்ப்பதற்கு எவ்வளவு வித்தியாசம் அனுமார் அழித்த அசோகவனத்தையும் வானரங்கள் அழித்த மதுவனத்தையும் அத்தோட்டம் அப்போது ஒத்திருந்தது ஆகா தன்னை தேடிக்கொண்டு பழுவேட்டரையரின் ஆட்கள் இங்கே வந்திருந்தார்கள் போலிருக்கிறது வந்தவர்கள் இத்தகைய அக்கிரமங்களை செய்து விட்டு போயிருக்கிறார்கள் அடடா சேந்தன் அமுதனும் அவனுடைய அருமை அன்னையும் எவ்வளவு அரும்பாடுபட்டு இந்த நந்தவனத்தை வளர்த்திருக்க வேண்டும் அவ்வளவும் பாழாய் போய்விட்டதே நந்தவனம் அழிந்ததில் அனுதாபம் சட்டென்று விலகியது தன்னுடைய அபாயகரமான நிலைமை நினைவு வந்தது ஒற்றர்களும் கோட்டை காவல் வீரர்களும் இங்கே சமீபத்தில் எங்கேயாவது காத்திருந்தால் என்ன செய்வது அவர்களை ஒரு கை பார்த்து சமாளிக்க வேண்டியதுதான் நல்ல வேளையாக அதோ நமது குதிரை கட்டிய மரத்திலேயே இன்னும் இருக்கிறது ஒருவேளை தன்னை பிடிப்பதற்காகவே விட்டு வைத்திருக்கிறார்களோ எப்படியிருந்தாலும் என்ன செய்ய முடியும் இவனை இக்குடிசையில் உள்ள நல்ல மனிதர்களிடம் ஒப்புவித்து விட்டு குதிரையில் ஏறி தட்டிவிட வேண்டியதுதான் இங்கே புறப்படும் குதிரை பழையாறை போய்த்தான் நிற்க வேண்டும் மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து நடந்து குடிசை வாசலை அடைந்தான் வாசல் திண்ணையில் படுத்திருந்த சேந்தன் அமுதனை தட்டி எழுப்பினான் தூக்கி வாரி போட்டு கொண்டு எழுந்த அமுதனுடைய வாயைப் போத்தினான் பிறகு மெல்லிய குரலில் சொன்னான் தம்பி நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் பெரிய சங்கடத்தில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் இவன் என் அருமை சிநேகிதன் கடம்பூர் சம்புவரையர் மகன் கந்தமாறன் நான் வரும் வழியில் யாரோ இவனை முதுகிலே குத்தி போட்டிருந்தார்கள் எடுத்து வந்தேன் என்றான் படுபாவிகள் முதுகிலே குத்தியிருக்கிறார்களே எப்பேற்பட்ட சுத்த வீரர்கள் என்றான் அமுதன் பிறகு இவனை என்னால் முடிந்த வரை பார்த்து கொள்கிறேன் இன்று மாலையிலிருந்து கும்பல் கும்பலாக பல வீரர்கள் வந்து உன்னை தேடிவிட்டு போனார்கள் அவர்களால் நந்தவனமே அழிந்து போய்விட்டது போனாலும் போகட்டும் நீ தப்பி பிழைத்தால் சரி நல்ல வேளையாக உன் குதிரையை அவர்கள் விட்டு போய்விட்டார்கள் குதிரையில் ஏறி உடனே புறப்படு அப்படித்தான் என் உத்தேசமும் ஆனால் இவன் உயிரை காப்பாற்ற ஏதேனும் செய்ய வேண்டும் அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம் என் தாயார் இம்மாதிரி விஷயங்களில் கைதேர்ந்தவள் காயங்களுக்கு சிகிச்சை செய்ய அவளுக்கு நன்றாய் தெரியும் என்று சொல்லி சேந்தன் அமுதன் குடிசையின் கதவை இலேசாக இரண்டு தட்டு தட்டினான் உடனே கதவு திறந்தது சேந்தன் அமுதனுடைய அன்னை வாசற்படியில் நின்றாள் கந்தமாறனை இருவருமாக தூக்கிக் கொண்டு போய் உள்ளே கூடத்தில் போட்டார்கள் கைவிளக்கின் வகிச்சத்தில் சேந்தன் அமுதன் தன் அன்னையுடன் சமிக்னையினால் பேசினான் அதை அவள் நன்கு அறிந்து கொண்டதாக தோன்றியது கந்தமாறனை உற்று பார்த்தாள் முதுகில் செருகியிருந்த கத்தியை பார்த்து பிறகு உள்ளே போய் சில பச்சிலை தழைகளையும் பழந்துணியையும் எடுத்து கொண்டு வந்தாள் இருவரையும் நிமிர்ந்து பார்த்தாள் கந்தமாறனை சேந்தன் அமுதன் இருக்கி பிடித்து கொண்டான் முதுகில் இத்தனை நேரமாய் நீட்டிக் கொண்டிருந்த கத்தியை வல்லவரையன் பலங்கொண்டு இழுத்து வகியேற்றினான் இரத்தம் குபீரென்று வகையிட்டு பாய்ந்தது உணர்ச்சியற்ற நிலையில் ஓ வென்று கத்தினான் வந்தியத்தவன் அவனது வாயைப் போத்தினான் காயத்தைச் சேர்ந்தன் அமுதன் அமுக்கி பிடித்து கொண்டான் அமுதனுடைய அன்னை பச்சிலை தழைகளை காயத்தில் வைத்து கட்டினாள் கந்தமாறன் மறுபடியும் முக்கி முனகினான் தூரத்தில் திடுதிடுவென்று மனிதர்கள் ஓடிவரும் சத்தம் கேட்டது போ போ சீக்கிரம் என்றான் அமுதன் இரத்த கரை படிந்த கத்தியையும் வேலையும் கையில் எடுத்து கொண்டான் வந்தியத்தேவன் புறப்பட்டவன் தயங்கி நின்றான் தம்பி நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டான் நான் கடவுளை நம்புகிறேன் உன்னிடம் பிரியம் வைத்திருக்கிறேன் எதற்காக கேட்டாய் எனக்கு ஒரு உதவி செய்ய வேணும் இந்த பக்கத்தில் எனக்கு அவ்வளவாக வழி தெரியாது அவசரமாக பழையாறைக்கு போக வேண்டும் குந்தவை பிராட்டிக்கு முக்கியமான செய்தி ஒன்று கொண்டு போக வேண்டும் கொஞ்ச தூரம் வழிகாட்டுவதற்கு வருகிறாயா உடனே சேந்தன் அமுதன் தன் அன்னையிடம் இன்னும் ஏதோ ஜாடையாக சொன்னான் இதிலெல்லாம் அவள் அதிக வியப்பு அடைந்ததாக தோன்றவில்லை போய் வரும்படி சமிக்னையினால் தெரிவித்தாள் காயம் காயம்பட்டவனை தான் கவனித்துக் கொள்வதாகவும் ஜாடை காட்டினாள் சேந்தனும் தேவனும் புறப்பட்டு சென்றார்கள் முதலில் தேவனும் பின்னால் சேந்தனும் குதிரை மேல் ஏறிக்கொண்டார்கள் குதிரையின் சத்தம் கேளாதபடி மெதுவாகவே செலுத்தினான் வந்தியத்தேவன் சற்று தூரம் போன பிறகு தட்டி விட்டான் குதிரை பாய்ச்சலில் பீ்த்து கொண்டு சென்றது குதிரை புறப்பட்ட அதே நேரத்தில் ஐந்தாறு வீரர்கள் குடிசைக்கு வந்து சேர்ந்தார்கள் கதவை தடதடவென்று தட்டினார்கள் அமுதனின் தாய் கதவைத் திறந்தாள் வாசற்படியில் நின்றாள் இங்கே என்னமோ கூச்சல் கேட்டதே து என்ன என்று இறைந்தான் ஒரு வீரன் அமுதனின் அன்னை ஏதோ உளறி குளறினாள் இந்தச் செவிட்டு ஊமையிடம் பேசி என்ன பயன் உள்ளே போய்ப் பார்க்கலாம் என்றான் ஒருவன் இவள் வழிமறித்துக் கொண்டு நிற்கிறாளே அந்த பூக்குடலை பயன் எங்கே போனான் ஊமையைத் தள்ளிவிட்டு உள்ளே நுழையுங்களடா சேந்தன் அமுதனுடைய தாயார் மேலும் ஊமை பாஷையில் ஏதேதோ கத்தினாள் தன்னைத் தள்ள முயன்ற வீரனை அவள் தள்ளிவிட்டு கதவை தாளிடப் பார்த்தாள் நாளைந்து பேராக கதவை பிடித்து தள்ளி சாத்த முடியாதபடி செய்தார்கள் அமுதனுடைய தாய் இன்னும் உரத்த கூச்சல் புலம்பலுடன் திடீரென்று கதவை விட்டாள் இரண்டு மூன்று பேர் கீழே உருட்டியடித்துக் கொண்டு விழுந்தார்கள் மற்றவர்கள் அவர்களை மிதித்துக் கொண்டு உள்ளே புகுந்தார்கள் ஆள் இங்கே இருக்கிறான் என்று ஒருவன் கத்தினான் அகப்பட்டு கொண்டானா என்றான் இன்னொருவன் போகிறான் பிடித்து கட்டி போடுங்கள் என்றான் இன்னொருவன் ஊமை மேலும் புலம்பினாள் ஒரே இரத்த விழாராக இருக்கிறதே என்று ஒருவன் கூவினான் ஊமை கைவிளக்கை தூக்கி பிடித்து கீழே கிடந்தவனை சுட்டி காட்டி பே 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 என்றாள் அடே இவன் வேறு ஆள் போல தோன்றுகிறதே பே பே நேற்று இங்கு வந்திருந்தவன் தானா இவன் பே பே உன் மகன் எங்கே பே பே ஊமை பிணமே சற்று சும்மா இரு அடே இவனை நன்றாய் பாருங்கள் அடையாளம் யாருக்காவது தெரியுமா அவன் இல்லை அவன்தான் இல்லவே இல்லை பே எப்படி இருந்தாலும் இவன் வேற்று ஆள் தூக்குங்கள் இவனை கொண்டு போகலாம் பே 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 சனியனே சும்மா இரு நாலு பேர் சேர்ந்து கண் மாறனை தூக்கினார்கள் பே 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 என்று அமுதனுடைய அன்னை இடைவிடாமல் அலறினாள் அடே குதிரை சத்தம் கேட்கிறதடா பாதிப்பேர் இவனை தூக்குங்கள் பாதிப்பேர் ஓடி பாருங்கள் எல்லோரும் ஓடுங்கள் இவன் எங்கும் போய்விட மாட்டான் தூக்கிய கந்தமாறனை கீழே போட்டுவிட்டு எல்லோரும் ஓடினார்கள் பேப்பே என்ற அமுதன் அன்னையின் ஓலம் அவர்களை தொடர்ந்து வந்தது இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி